பாத்துட்டியா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாத்துட்டியா? ஆமா பார்த்தேன். அவர் ஜிப்ரீல். நின்றிருந்தவர் யாரு? ஜிப்ரீல். உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு? ஆமா தெரிஞ்சிருச்சு. உனக்கு அல்லாஹ் அல்லாஹ் அல்லிமுல் கிதாப் ஃபக்கிஹு ஃபித்தீன், அல்லாஹ் இவருக்கு ஞானத்தை தருவாயாக ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சுட்டு, மௌத்தா போறதுக்கு முன்னாடி உனக்கு கண் பார்வை போயிரும் தம்பி அப்படின்னாங்க. யார் ஜிப்ரீலை அவர் அசல் தோற்றத்தில் பார்த்தாரோ அவருடைய கண்ணு போயிருமா. இப்னு அப்பாஸ் நான் ஏழு வயசு புள்ள ரசூல்லா பக்கத்துல இருந்த ஜிப்ரீல் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி இந்த சம்பவத்தை கொண்டு வர்றாங்க. ஏழு வயசு புள்ள கராமத்துல விளையாடுது. அப்ப யார் யாரை கொண்டாடுறது? ஒவ்வொரு சஹாபிக்கும் பெரும் பெரும் கராமத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு சஹாபி ரலியல்லாஹு அவருடைய தங்கச்சி என்ன செஞ்சாங்க, ஒன்னொரு ஒரு பொண்ணோட சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு ஓங்கி அடிச்சதுல பல்லு உடஞ்சிருச்சு. இந்த பொண்ணு அந்த பொண்ணு அடிச்சிருக்கு, இந்த பொண்ணு கொலாயடி சண்டை பாத்தீங்களா, சண்டை போட்டாக அடிச்சதுல பல்ல உடைச்சிருச்சு, அந்த பல்லு உடஞ்சிருச்சு. ஷரியத்துடைய சட்டம் என்ன? அசின்ன புசின்னு. பல்ல ஒருத்தன் உடைச்சா பதிலுக்கு என்ன செய்யணும்? அதே பல்ல உடைச்சிடணும். அவங்க மன்னிச்சுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, மன்னிக்கலன்னு சொன்னா பல்ல உடைச்சிடணும். கொலைக்கு கொலை, கைக்கு கை, கண்ணுக்கு கண்ணு. இந்த பல்ல உடைச்சோடனே ரசூல்லாட்ட கொண்டு வர்றாங்க. யார் ரசூல்லா, அங்க பாருங்க ரத்தத்தோட வர்றாங்க, இந்த பொண்ணு பல்ல உடைச்சிருச்சு. ரசூல்லா சொல்றாங்க, என்னம்மா மன்னிக்கிறியா? இல்ல, பல்ல உடைச்சிருங்க. கூட்டு போயிட்டாங்க. பொதுமக்களுக்கு மத்தியில வச்சு அந்த தண்டனை நிறைவேற்றுறது பழக்கம். கூட்டு போகும்போது அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் ஓடி வந்து சொல்றாரு, உங்க தங்கச்சியோடைய பல்ல உடைக்கிறதுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு இன்னொருத்தர் பொண்ணுடைய பல்ல உடைச்சிருச்சு, ரசூலுல்லாஹ் ஃபத்வா கொடுத்துட்டாங்க, பல்லு உடைய போகுது அப்படின்னு இவ்வளவு விஷயத்த சொல்றாரு. அவர் அசால்ட்டா சொன்னாங்க அந்த சஹாபி, வல்லாஹி வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியம், பல்லு உடையாது, பல்லு உடையாது. அவங்களுக்கு என்ன வஹியா வந்துச்சு? ஈமானுடைய உறுதியை பாருங்க, கராமத்தை பாருங்க. பல்லு ரசூலுல்லாஹ் ஃபத்வா கொடுக்கிறார்கள். அந்த சஹாபி சொல்றாங்க பல்லு உடையாது.